தயவு. கருணை மருந்து, கருணை மருந்து. அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. உடலின் பிணிக்கும் உயிர் பிணிக்கும், உடலில் பிணிக்கும் உயிர் பிணிக்கும் உகந்த மருந்தொன்றருளும் என்றேன், உகந்த மருந்தொன்றருளும் என்றேன். கடல் சேர் உலகில் காணாத கருணை மருந்து தந்துள்ளோம். கடல் சேர் உலகில் காணாத கருணை மருந்து தந்துள்ளோம். மடமை தவிர்த்துள் பார்த்தாலே, மடமை தவிர்த்துள் பார்த்தாலே மகிழ்வாய் கொண்டு வாழ்வாய் மேல். இடர்செய் பிணிகள் விடை கொள்ளும், இடர்செய் பிணிகள் விடை கொள்ளும் இன்பே சேரும் என்றாரே, இன்பே சேரும் என்றாரே. இடர்செய் பிணிகள் விடை கொள்ளும் இன்பே சேரும் என்றாரே.
உடலின் பிணிக்கும் உயிர் பிணிக்கும் உகந்த மருந்தொன்றருளும் என்றேன். உடலின் பிணிக்கும் உயிர் பிணிக்கும் உகந்த மருந்தொன்றருளும் என்றேன். கடல் சேர் உலகில் காணாத, கடல் சேர் உலகில் காணாத கருணை மருந்து தந்துள்ளோம். மடமை தவிர்த்துள் பார்த்தாலே மகிழ்வாய் கொண்டு வாழ்வாய் மேல். மடமை தவிர்த்துள் பார்த்தாலே மகிழ்வாய் கொண்டு வாழ்வாய் மேல். இடர்செய் பிணிகள் விடை கொள்ளும், இடர்செய் பிணிகள் விடை கொள்ளும் இன்பே சேரும் என்றாரே, இன்பே சேரும் என்றாரே.